krishnasamy அவர்கள், அவர் கட்சி பேர் தெரில, புதிய தமிழகம், புதிய தமிழகம் கட்சியோட நிறுவன தலைவர் வந்து கல் எப்படி போதைப் பொருள் இல்லைன்னு சொல்லலாம் அப்படிங்கிறாரு. அப்புறம் இப்போ டாஸ்மாக் என்ன சொல்ல முடியும்? டாஸ்மாக் ஒரு மிகப்பெரிய ஒரு போதைப் பொருள். டாஸ்மாக்கில் குடிச்சு அழிஞ்சவன், தாலியை அடமானம் வச்சு குடிக்கிறவன்லாம் இருக்கிறான். புரியுதுங்களா? குடும்பமே நாசமாக போகுது. அப்படி இருக்கும்போது கல் ஒரு போதைப் பொருள் நிரூபித்து காட்டுங்கன்னு கிருஷ்ணசாமிக்கு ஒரு சவால் விடுறார். அவர் இவர் எர்ணாவூர் நாராயணனும் வந்து அது போதைப் பொருள் தான் அப்படின்னு அவர் காணொலி வாலிய வாயிலாகவோ அறிக்கை வாயிலாகவோ ஏதோ ஒரு மூலியமாக ஒரு விடுறார். இல்லை, இது போதைப் பொருள் கிடையாது, நீங்கள் பனை வாரியத்துக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு முத்து ரமேஷ் ஒரு ஊடக வாயிலாக அவர் ஒரு கேள்வி எழுப்புறார். நீ நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க? இந்த ஊரில் ஒரு ஒரு கோடி மரக்கன்று நட்டுன்னு சொன்னீங்களா, நட்டிருக்கீங்களா? இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா? எங்கே காட்டுங்க, எங்கே முளைச்சிருக்கு சொல்லுங்க. ஆனால் வந்து உங்களுக்கு நிதி ஒதுக்குறாங்களா? இந்த பனை வாரியத்துக்கு வந்து பனை தொழில் ஆராய்ச்சிக்கு, பனை ஆராய்ச்சிக்காக இரண்டு கோடி ரூபா நான் டவரில் ஏறி இறங்கி பிரச்சனை பண்ணும்போது ரெண்டு கோடி ரூபா நிதி ஒதுக்கியிருந்து இந்த கவர்மெண்ட்டு. அப்போது அந்த காசெல்லாம் எங்கே போச்சுன்னு அவர் கேள்வி கேட்குறாரு. கேள்வி கேட்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகளை ஊடகத்தில் பேசும்பொழுது அவரும் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர். யாருன்னா ஒரு நாராயணன் ஒரு எக்ஸ்எம்எல்ஏ, சமத்துவ ம மக்கள் கட்சியிலிருந்து சமத்துவ மக்கள் கழகமாக ஒரு கட்சி வச்சிருக்கார். நாரா நாடார் பேரவையோட ஒரு நிறுவன தலைவர் அவர். அப்படி அந்த சூழல் இருக்கும்போது இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை உண்டாகுது. இவர் கல் போதைப் பொருள் கிடையாதுன்னு ஒட்டுமொத்த நாடார்களும் அதான் சொல்கிறோம். நீங்கள் கல் ஒரு போதைப் பொருள் இந்த அரசாங்கமோ இல்லை இது போதைப் பொருள் தான் சொல்கிற கிருஷ்ணசாமியோ அவங்களும் நிரூபித்து காட்டினா கோடிக்கணக்கில் நாங்கள் நிவாரணமே கொடுக்குறோம், உங்கள் கட்சிக்கு ஒரு நிதி கொடுக்குறோன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் விட கிடையாது. கேரளாவில் அனுமதி இருக்குது, கர்நாடகாவில் அனுமதி இருக்குது, ஆந்திராவில் அனுமதி இருக்குது. பனை தேசிய மரமாக நம்ம தமிழகத்தில் சொல்லக்கூடிய பனை மரத்தை அதுக்கு இந்த ப கல் இருக்க அனுமதி இல்லை.